ரொம்ப நாளாவே ஒரு டவுட் இருந்துச்சுங்க. ஏன் வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் நம்மளே பார்த்துருப்போம், நம்மளே எப்படி சாப்பிட்ருப்போம், நிலாவை காமிச்சு தான் நம்மளுக்கு சாப்பாடுலாம் ஊட்டியிருப்பாங்கல்ல. ஏன் அப்படி ஊட்டினாங்க அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. வாங்க நம்ம தோட்டத்தில் பூ பறிச்சுக்கிட்டே அது அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்த்துடலாமா? அதாவது ஒரு தாயோட வயிற்றுல இருந்து குழந்தை வந்து தனியாக வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்குன்னு ஆன உணவை சாப்பிடுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தாயோட உணவுக்குழல்ல இருந்து அதுக்கு உணவு போகுது. அப்படி தனியாக அந்த குழந்தையோட உணவு குழல் வந்து விரிவடைகிறதுக்கு பிறந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுதாம். அப்படி அந்த அஞ்சு வருஷம் ஆகும்போது நம்ம சின்ன குழந்தைங்க தானே, அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நிலாவை காமிச்சு சாதம் ஊட்டும் போது அந்த குழந்தை என்ன பண்ணும், அண்ணா அந்த நிலாவை பார்க்கும். அப்போ அண்ணாரும்போது நம்ம தொண்டை குழல் அழகா அப்படியே விரிவடையும், மேல் நோக்கி வ வளையும். அப்படி நம்ம உணவை ஊட்டும் பொழுது குழந்தைக்கு சுலபமான முறையில உணவு வந்து இரைப்பையை நோக்கி போறது மட்டும் இல்லாம செரிமான சக்தியும் அதிகரிக்குதாம். இதனாலதான் நம்முடைய தாத்தா பாட்டி, நம்ம அப்பா அம்மா, ஏன் நம்ம முன்னோர்கள் எல்லாமே நிலாவை காய்ச்சி சாதம் ஊட்டியிருக்காங்க. அது கூட இன்னொரு கதை சொல்லுவாங்கல்ல, நிலாவை பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க ஆட்சியில எனக்கு அப்படிதான் சாப்பாடுலாம் ஊட்டினாங்க. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்க, இப்ப இருக்கிற தலைமுறைகள்லாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், டிவி பார்த்து சாப்பாடு ஊட்டுறோம், செல்போனை வச்சுக்கிட்டு சாப்பாடு ஊட்டுறோம். எத்தனை குழந்தைங்க எனக்கு செல்போன் இருந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட இருக்குது. நம்ம முன்னோர்கள் பின்பற்ற அந்த வழியில சயின்ஸும் கலந்துருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவங்களையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம், முன்னோர்கள் வழின்னு கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? Bye, see you.